srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்ச் மாதம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை நாம் பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த மந்த்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான ஒரு மாதம் தான். ஸோ நான் வந்து மகளிர் தினத்தில் கூட நம்ம மகளிரெல்லாம் விஷ் பண்ணவே மறந்து போயிட்டேன். பட் இந்த மந்த் ஃபுல்லாகவே கொண்டாடுறதுனால எனக்குமே நிறைய என்கேஜ்மெண்ட்ஸ் இந்த இதில் இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்ம ராசி பலன்கள் எல்லாம் பார்த்துட்டு கிரிக்கு நானே ஒரு கேள்வியை கேட்டுடலாம். கிரி, இன்றைக்கி வந்து நீ வந்து எக்ஸ்க்ளூசிவாக லேடிஸ்க்காக ஒரு கேள்வியை கேட்டுரு அப்படின்ட்டுன்னு அது என்ன கேள்விங்கிறத நம்ம பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று அதே தான், எந்த கிரக மாற்றமும் கிடையாது. சந்திரன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. பட் இன்றைக்கி நேற்றை விட டென்ஷன் எல்லாம் நல்லா குறைஞ்சிப்பா பரவாயில்ல, நேற்று இருந்த குழப்பத்தெல்லாம் இன்றைக்கி முடிச்சிட்டோம் அப்படின்ட்டுன்னு தெளிவான சிந்தனை, தெளிவான முடிவுகள், தெளிவான ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்று மேஷராசி அன்பர்களுக்கு மனசுக்கு நல்ல ஒரு நிறைவு இருக்கும். இப்போ இந்த மாசி மாதம் முடிஞ்சு நமக்கு அமாவாசை முடிஞ்சு இன்றைக்கி 3ஆம் பிறை. இந்த நாளில் இந்த மேஷராசி அன்பர்கள் வந்து செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால இந்த குழந்தை இல்லாதவர்கள் எல்லாம் பெண்கள் குறிப்பாக ஒரு முருகன் ஆலயம் போயிட்டு வேல் பூஜை பண்ணுறவங்க வேல் பூஜை பண்ணலாம். முருகன் ஆலயத்தில் மாதுளம் பழம் இருக்குது இல்லைங்களா, அதை அங்கே நைவேத்தியம் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுங்க. இது குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், ஹார்மோன் இம்பேலன்சஸ் இந்த மாதிரி இருந்தாலும் இன்றைய நாளில் நீங்கள் அதை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கும் லாபங்கள் நிறையா இருக்கும். இன்று செவ்வாய்க்கிழமையினால இந்த ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இன்றைக்கி நான் பெண்களுக்கு தான் சொல்ல போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் நிறையா வேணும், நான் பொருளாதாரத்தை முன்னேற்றம் என்ன செய்யறது, இல்லைன்னா இன்றைய நாள் இந்த செவ்வாய்க்கிழமை 3ஆம் பிறையில் நான் ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு போய் செஞ்சேன்னா என் கடன் எப்படி அடையும், இப்படி நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும் இல்லையா. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய கிரக அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் ஆலயத்திற்கு போயிட்டு அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ பானகம் நைவேத்தியம் பண்ணுறதோ உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர இன்றைக்கி வழி பிறக்கும். ஸோ இன்றைக்கி செவ்வாய் ஹோரையில் பண்ணலாம். மாலை 8 to 9 இல்லைன்னா காலை 6 to 7, ரெண்டு நேரமுமே உங்களுக்கு ரொம்ப உகந்த நேரம் தான். ரெண்டாவது, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தை பாக்கியத்திற்காக இன்றைக்கி நான் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யலாமா அப்படின்னா, இந்த ராகு காலத்தில் துர்கைக்கு போயிட்டு எலுமிச்சம்பழ மாலை போடுங்க. அதே மாதிரி சுவாமிக்கு நீங்கள் வீட்டிலேயே எலுமிச்சம்பழ தீபம் போட்டிங்கன்னா அந்த எலுமிச்சம்பழ சாறு இருக்கும் இல்லையா, அதில் லெமன் ரைஸ் பண்ணி அந்த அன்னத்தை வந்து நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம்.
மிதுன ராசி நேயர்கள், இன்றைக்கி மிதுன ராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கையும் மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் மற்றும் 4ஆம் இடத்தில் கேது. ஸோ கொஞ்சம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பார்வையில் ஒரு குழப்பமான கிரக நிலைகள், இல்லை நம்மளை ஃப்ரீயாக விடாமல் இருக்கிறதுக்கு ஒரு சிக்கல் மாதிரி நம்ம போய் மாட்டின்னு இருக்கோம் இல்லையா? ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து 4ல் கேது, 10ல் ராகு, புதன், சந்திரன், 8ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். இதில் நமக்கு எது சாதகமாக இருக்குது? பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சனி, சுக்கிரன். ஸோ இந்த 3 கிரகமும் நமக்கு வந்து சாதகமாக இருக்குது. லாபத்துலேயும் குரு பகவான் இருக்கிறதுனால எத்தனை நாளாக இருந்து வந்த கஷ்டங்கள், சண்டைகள், சிக்கல்கள், பொருளாதார நிலைமைகள் இது எல்லாத்துலேருந்தும் நாம் வெளியில் வரலாம். ஸோ மிதுன ராசி அன்பர்களுக்கு நமக்கு இன்றைக்கி ஒரு பெரிய இந்த ஜட்ஜ்மெண்ட் டே அப்படின்னு சொல்லுவாங்கல்லப்பா, என்னைக்காவது ஒரு நாள் நான் வந்து இதுக்கெல்லாம் நான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு பல விஷயங்களிலிருந்து ஒரு நல்ல முடிவுகள் கிடைப்பதற்கும், வழக்குகள், விசாரணைகள் இதில் எல்லாம் நமக்கு நல்ல ஒரு தெளிவு பிறப்பதற்கும் ஏற்ற ஒரு நாளாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் செவ்வாய் 8ஆம் இடத்தில் உச்சபலம் பெற்று இருக்கக்கூடிய இன்று இந்த மிதுன ராசி அன்பர்கள் சென்று வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லை தெய்வங்கள். யாரை வேணாலும் வணங்கலாம். எல்லை தெய்வ வழிபாடுகள் சிறந்தது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 9ஆம் இடத்தில் ராகு புதனுடன் அமைந்திருப்பதனால பாக்கியத்தில் இருந்தாலும் கூட இந்த புதன் ராகு நம்மளை நிம்மதியாக இருக்க விடாது. ஆகையினால் இன்றைய நாளில் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. அரிசி, துவரம் பருப்பு, வெல்லம் இந்த மூன்றும் நீங்கள் ஆலயத்திற்கு தானமாக கொடுக்கலாம். மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் பால திரிபுர சுந்தரியை வணங்குவது மிகவும் நல்லது. அதனால் ஆலயங்களுக்கு சென்று பாலாவை வணங்கலாம். எங்கனாலும் ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று குழந்தைகளுக்கு 9 வயது நிரம்பிய குழந்தைகளுக்கு உணவு வழங்குவதோ அல்லது உடைகள் வழங்குவதோ நல்லது கடகராசி அன்பர்கள். சிம்மராசி நேயர்கள், மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்று இருக்கக்கூடிய இந்த மன சிக்கல்கள் மற்றும் மன போராட்டங்கள், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இன்று குலதெய்வ பிரார்த்தனை நல்லது. நரசிம்ம பெருமானை வணங்கலாம். யோக நரசிம்மரை மானசீகமாக வணங்கலாம் அல்லது லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்திற்கு சென்று இன்றைய நாளில் பானகம் நைவேத்தியம் செய்து ஆலயத்திற்கு வெல்லம் தானம் செய்வது சிறந்தது. கன்னிராசி நேர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேர்களுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்புகள் அமைந்திருக்கிறது. காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். மனதிற்கு இனிமையான நாளாகவும் அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப போராட்டங்கள் மற்றும் திருமண விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு நல்ல பதில்களும் நல்ல தீர்வுகளையும் பார்க்கலாம்.
கன்னிராசி நேயர்களுக்கு மனதளவில் இருந்த குழப்பங்களும் தீரும். இன்று விநாயகர் பெருமானின் வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் விடலை தேங்காய் உடைப்பதும் நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்ப சண்டைகள் தீரக்கூடியதாகவும் அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு சித்திரை மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன போராட்டங்களிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இருக்கக்கூடிய இந்த மன போராட்டத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த இந்த போராட்டங்கள் முடிவிற்கு வரும். வழக்குகள் விசாரணைகளிலும் நீங்கள் வெற்றி பெறலாம். கொடுக்கல் வாங்கல், கடன் விவகாரங்கள் இதிலேயும் உங்களுக்கு நல்ல தீர்வுகள் உண்டு. ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே இருக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு குடும்ப சண்டைகள் அல்லது சொத்து தகராறுகள், கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல ஒரு தீர்வை பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் பல வெற்றிகளை கொடுக்கும். இன்று வேலை மாற்றங்கள், புதிய வேலையில் சேருவது இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தருவதாகவே இருக்கும். இன்றைய நாளில் விநாயகர் வழிபாடும் மற்றும் துர்க்கை வழிபாடும் சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடிய நாளாக அமைகிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு பாதையை அமைத்து கொடுக்கும். பழைய கடன் பாக்கிகள் மற்றும் புதிய கடன் முயற்சிகளிலும் வெற்றிகள் உண்டு. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை காணலாம். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மற்றும் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகளையும் தீர வழி பிறக்கும். நரசிம்மர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்களும் நீங்கள் தீர்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளும் மற்றும் எல்லை தெய்வங்களையும் வணங்க இந்த நாள் சிறந்தது. கும்பராசி நேயர்கள், ஒரு சிலருக்கு இன்று பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். மற்றும் இன்றைய நாளில் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வரலாம். பல் மற்றும் கண் சம்பந்தப்பட்ட நோயினால் ஒரு சிலருக்கு பாதிப்புகள் ஏற்படும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவு ஏற்பட குடும்ப சண்டைகளும் தீர குலதெய்வ பிரார்த்தனைகள் சிறந்தது.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல மாதங்களுக்கு பிறகு இன்று தன லாபங்கள் நீங்கள் நினைத்தது போல் இருக்கும். இன்று வருமானங்கள் அதிகரிப்பதற்கான வழியும் பிறக்கும். கூடுமான வரையில் இன்றைய நாளில் நீங்கள் கடன் பெறாமல் இருப்பது நல்லது. குடும்ப சண்டைகள் தீரவும் இன்று பெரியவர்களால் முடிவெடுக்கப்படக்கூடிய விஷயங்களில் நல்ல ஒரு மன நிறைவு ஏற்படும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். இந்த நாள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்ய வெற்றிகள் கிடைக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்று பெண்களுக்கான ஒரு கேள்வி என்ன?
சந்திரனை பெண் கிரகம் என்று சொல்கின்றோம். பெண்ணின் உயர்வுக்கும் மற்ற குணங்களுக்கும் எந்தெந்த கிரகங்கள் காரணம்?
இப்போ ஜாதக ரீதியாக நம்ம பார்த்தோம்னா சூரியனை வந்து ஆணுக்கும் சந்திரனை வந்து பெண்ணுக்கும் நம்ம சொல்கிறோம். சூரியனை பித்ருகாரகன் சொல்கிறோம், சந்திரனை மாத்ருகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சந்திரன்கிறது அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஒரு மனசை வந்து ஆளக்கூடிய கிரகம். அது இப்போ மேஷராசியில் ஆண்களும் இருக்காங்க பெண்களும் இருக்காங்க. பட் குணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் அது வித்தியாசப்படுது. இப்போ ஜென்ரலி ஒரு குடும்பத்தை வந்து நல்லபடியாக எடுத்து செல்வதற்கு ஒரு தாய் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறாங்க. ஸோ ஒரு பெண்ணின் கையில் தான் இருக்குது ஒரு குடும்பத்தோட முன்னேற்றம், ஒரு குடும்பத்தோடைய தாழ்வு எல்லாமே. ஒரு பிள்ளைகளை பெற்றெடுத்து அவங்களுடைய வளர்ப்பு, கணவனை பராமரித்து கொண்டு வருவது அப்படிங்கிற. ஸோ ஒரு பெண் வந்து நிறைய ரோல் வந்து ப்ளே பண்ணணும். அண்ட் அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் நிறையா இருக்குது. ஸோ இந்த சந்திரன் வந்து ஒரு ஆணுக்கு இருக்கக்கூடிய அமைப்பும் ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அமைப்புலேயும் நிறைய வித்தியாசப்படும். அப்போது இந்த சந்திரனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பிளானட்ஸ் வந்து ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். ஒரு செவ்வாய் அப்படிங்கிற அந்த பிளானட் வந்து என்ன கொடுக்கும் பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரியத்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து ஏன் மூட் ஸ்விங்ஸ் வருது, நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம், இல்லை சேடாக இருக்கோம், இல்லை எரிச்சலாக இருக்கோம், இல்லை சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணுறோம், இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதவிடாய் பிரச்சனைன்னு சொல்கிறது. ஸோ அது பெண்ணுக்கு வந்து அது கரெக்டாக இருந்துடுது, அதே அவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா அவளுக்கு எல்லாமே அவங்களுடைய லைஃப்பில் பிளான் பண்ணி நல்லா எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஸோ அந்த செவ்வாய் வந்து சரியில்லை அப்படிங்கும்பொழுது ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இருக்கும், மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், கரெக்டாக அவங்களால வந்து எதுவும் முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. ஸோ செவ்வாய் வந்து ஒரு முக்கியமான கிரகம் ஒரு பெண்ணிற்கு. அது எந்த அளவுக்கு அது ஜாதகத்தில் ஒரு பெரிய சப்போர்ட்டிங் ஃபேக்டராக இருக்குது அப்படிங்கிறது. ரெண்டாவது குரு பகவான். குரு பகவானினுடைய அமைப்பு நல்லா இருந்தால் தான் அவளுக்கு ஒரு நல்ல குடும்பம் கிடைக்கும், ஒரு நல்ல குழந்தைகள் கிடைக்கும், ஒரு நல்ல கணவன் கிடைக்கும். ஸோ வாழ்க்கையில் எல்லா அம்சங்களும் நமக்கு நிறைந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பெண்ணிற்கு குரு பகவானினுடைய அனுகிரகமும் பரிபூரணமாக இருந்தால் மட்டுமே அவளால் எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணி முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வையில் நான் பார்த்தது. ஸோ என்ன நேயர்களே, இன்றைய இந்த எபிசோடு வந்து நான் ஆக்சுவலாக மகளிர் தினத்துக்கே நான் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லி நான் பண்ணியிருக்கணும். பட்டு இன்றைக்கி நான் நினச்சினேன், சரி இன்றைக்கி நம்ம பண்ணலாம், ஏன்னா எல்லோரும் அன்றைக்கி மகளிர் தினத்தன்னைக்கு அதையே பேசிகிட்டு இருப்பாங்க, நம்ம மார்ச் மாதத்தில் ஒரு நாள் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி especially I wanted to dedicate this episode to all the ladies. So இந்த இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டே அப்படிங்கிறது ஒரு நாள் மட்டும் இல்லாமல் நான் சொல்லுவேன் எல்லா நாளும் பெண்களுக்கான நாள் மட்டுமே அப்படின்னு. செவ்வாயை பலப்படுத்தி கொள்ள பெண்களுக்கு நான் அறிவுரை சொல்லுவேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி அந்த டாப்பிக்கை பற்றி நான் பேசினேன். ஸோ ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை காலை செவ்வாய் ஹோரையில் நீங்கள் வந்து செவ்வாய் காயத்ரி சொல்லி தீபம் ஏற்றுங்க. அந்த ஹெல்த் இஷ்யூஸும் இருக்காது. நம்ம தைரியமாக லைஃப்பை லீட் பண்ண இது ஒரு பெரிய டிப் உங்களுக்கு. மீண்டும் உங்களை சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.